நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நீ என் தாசனுங்கிற இடத்துல நம்ம பேரை போட்டு சொல்லலாம். நீ என் தாசன் நெமிலி திருச்சபையே, நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. யாக்கோபு தேவனோடு கூட ஒரு நெருக்கமான உறவில் இருந்த கர்த்தருடைய ஒரு தாசன். வேதத்திலே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே, யோசுவா என்று சொல்லி அநேகருக்கு இந்த தாசன் என்கிற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கலாம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த யாக்கோபுக்கும் ஆண்டவருக்கும் எந்த அளவுக்கு நெருக்கம் இருந்தது என்பதை நாம் பார்க்கும்பொழுது ஆதியாகமம் 32ஆம் அதிகாரத்தில் யாப்போக்கு நதிக்கரையில் எல்லாவற்றையும் அவன் ஒதுக்கிவிட்டு, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை